ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால் நட்சத்திரத்தை பற்றி பேச போகிறோம். ஸோ வால் நட்சத்திரங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இது ஒரு நட்சத்திரமே கிடையாது. அப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் பிக் பேங் தியரி பார்க்கணும். ஸோ பிக் பேங் தியரிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிக் பேங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்த பிரபஞ்சமே வந்து கிட்டத்தட்ட பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரே புள்ளியில் இருந்தது. ஸோ அந்த ஒரு புள்ளியிலேருந்து வெடிச்சு சிதறி உருவானது தான் வந்து இந்த மொத்த பிரபஞ்சமுமே. அந்த மாதிரி வெடிச்சு சிதறி உருவானப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நட்சத்திரங்கள் உருவாச்சு, இல்லை வந்து கிரகங்களாக உருவாச்சு. ஸோ நட்சத்திரங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பேசிக்காக ஒரு ஒளிரக்கூடிய தன்மை இருக்கணும், ஒரே இடத்துல நிலையாக இருக்கணும், அதுதான் வந்து நட்சத்திரம். கிரகங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தை மையமாக வச்சு சுற்றி வர விஷயத்துக்கு பேர் தான் வந்து கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த வால் நட்சத்திரத்தை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பாறைகள், பனிக்கட்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு, கேஸ், இதுதான் வந்து ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்து விண்வெளியில் இருக்கக்கூடிய ஒரு தூசி பந்துன்னு கூட சொல்லலாம். ஸோ அதுதான் வந்து வால் நட்சத்திரங்கள். இதுக்கு வந்து ஒளிரக்கூடிய தன்மையும் கிடையாது. அதே மாதிரி வந்து இது சூரியனை சுற்றி வருது, ஆனால் வந்து சூரியனை மையமாக வச்சு சுற்றி வர கிடையாது, நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது. அதனால் வந்து இது ஒரு கிரகமும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சொல்லப்போனால் இது வந்து விண்வெளியில் இருக்கக்கூடிய ஒரு தூசி, ஒரு மிகப்பெரிய தூசி நிறைந்த ஒரு பருப்பொருள் தான் வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்போ ஏன்னா நம்ம இது வால் நட்சத்திரமே கிடையாதுன்னு சொல்கிறோம், அப்படி ஏன்னா இது நட்சத்திரம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பூமி கிட்ட வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சூரிய வெளிச்சப்பட்டதுக்கப்புறம் வந்து இதில் இருக்கக்கூடிய பனிகள் பனி பனிக்கட்டிகள் வந்து மின்ன ஆரம்பிக்கும். ஸோ அப்படி மின்னும் போது நட்சத்திரம் மாதிரி தெரியும். இதோட வால் வந்து எப்படி உருவாகும்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வெளிச்சது மேலே பட்டதுக்கப்புறம் இதில் தூசி நிறைய இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அந்த தூசிலாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அது சூரிய வெளிச்சத்தினால அடிச்சுட்டு பின்னாடி போகும். ஸோ அப்படி போனப்போ வந்து ஒரு வால் மாதிரி உருவாகும். அதுதான் வந்து வால் நட்சத்திரம்னு சொல்கிறோம். ஆனால் வந்து இதோட வாலும் நிரந்தரம் கிடையாது, இதில் படக்கூடிய அந்த ஒளிகளும் வந்து நிரந்தரம் கிடையாது. இது சூரிய வெளிச்சத்தில் இருக்கும்போது மட்டும் தான் வந்து இது மின்னவும் செய்யும், இதுக்கு வாலும் உருவாகும். ஸோ அது சூரிய வெளிச்சத்தை கடந்து போனதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வாலும் கிடையாது, இது மின்னவும் செய்யாது. ஸோ அதனால தான் வந்து இது வந்து ஒரு நட்சத்திரமே கிடையாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் வந்து கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இப்போதைக்கு நம்ம கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் நட்சத்திரங்கள் வரைக்கும் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து ஹிஸ்ட்ரியில் எப்படி பார்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் உருவாகிறது வந்து ஒரு கெட்ட சகுனமாக பார்த்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெஸ்பாசியன் அப்படின்னு சொல்லி ஒரு அரசன் இருந்தான். ஸோ அந்த அரசன் வந்து என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் உருவானப்ப வந்து அந்த வால் நட்சத்திரத்தை பார்த்துட்டு போய் தூங்கினான். ஸோ தூங்கின மூணே நாளில் அவனும் இறந்து அவன் வந்து இறந்து போனான். ஸோ அதே மாதிரி இன்னொரு அரசனோட அம்மா வந்து என்ன என்னன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஜன்னல் வழியில் ஒரு வால் நட்சத்திரத்தை பார்த்தாங்க. ஸோ அந்த வால் நட்ச நட்சத்திரத்தை பார்த்துட்டே போய் பயந்துட்டே தூங்கினாங்க. ஸோ தூங்கின மூணே நாளில் அவங்களும் இறந்து போனாங்க. இந்த மாதிரி வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து அந்த நட்சத்திரத்தை பார்த்துட்டு போய் தூங்கும்போது வந்து நிறைய பேர் இறந்து போனாங்க. ஸோ அதனால தான் வந்து இப்படி நட்சத்திரம் உருவாச்சுன்னா ஒன்று அந்த அரசன் இறந்து போவான், இல்லை வந்து அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து வரும் அப்படிங்கிறத நம்பினாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மகாபாரதத்தில் கூட வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் உருவாகும் போது என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் உருவாச்சு. ஸோ அந்த நட்சத்திரம் உருவானப்போ வந்து ஃப்ளூ ப்ளூ ஃபீவர் அப்படின்னு சொல்லி ஒரு காய்ச்சல் வந்து நான் உலகம் ஃபுல்லாகவே பரவுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு கூட இல்லாத காலகட்டங்கள். அப்போ கூட வந்து நிறையா நாட்டில் வந்து இந்த இந்த காய்ச்சல் வந்து பரவுச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணு கோடி பேர் இறந்து போனாங்க. ஸோ இப்படி இறந்து போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் உருவானது தான் இறந்து போனாங்க அப்படிங்கிறத நம்பினாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நட்சத்திரம் அந்த மாதிரி நட்சத்திரம் உருவானப்போ இறந்து போனனால அந்த நட்சத்திரத்தை வந்து நோய் கிருமிகள் இருக்கலாமோ அப்படிங்கிறது வந்து நம்புறாங்க இப்போ சயின்டிஸ்ட் வந்து நம்புறாங்க.
ஸோ இதனால வந்து இந்த வால் நட்சத்திரத்தை என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து ரிசர்ச்சில் வந்து இப்போ இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கொராசி மென்கோ அப்படிங்கிற ஒரு வால் நட்சத்திரத்தில் வந்து ரொசாட்டா அப்படிங்கிற ஒரு சேட்டலைட் அனுப்பியிருக்காங்க. இது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் போய் அந்த சேட்டலைட் வந்து அங்கே லேண்ட் ஆயிருக்குது. ஸோ உலகத்திலேயே முதல் முதலாக வந்து பிரபஞ்சத்திலேயே முதல் முதலாக வந்து ஒரு வால் நட்சத்திரத்தில் லேண்ட் ஆன ஒரு சேட்டலைட்னா அது ரொசாட்டா சேட்டலைட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சேட்டலைட் இவ்வளோ செலவு இவ்வளோ இதை வந்து ஏன் அந்த வால் நட்சத்திரத்தை ரிசர்ச் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களும் சரி மற்ற விஷயங்களும் சரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் உருவானதுக்கப்புறம் வந்து பல மாற்றங்களை வந்து அடைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வால் நட்சத்திரங்கள் மட்டும் தான் வந்து இன்றைக்கி வரைக்குமே வந்து எந்த ஒரு மாற்றமே அடையாமல் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த வால் நட்சத்திரத்தை வந்து ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து நம்ம இந்த பிக் பேங் எப்படி உருவாச்சு, பிக் பேங் முன்னாடி வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் வந்து வால் நட்சத்திரத்தை பற்றி வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதான் வந்து வால் நட்சத்திரத்தை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ். ஓரளவுக்கு வால் நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேங்கிறத நம்புறேன். ஸோ சி நெக்ஸ்ட் வீடியோ, அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, பை.